வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சுகாதார உத்தியோகத்தர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த விசேட திட்டம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அஞ்சல் மூல வாக்களிப்பு திகதிகளில் மாற்றம். உரமானியம் கிடைக்காததால் விவசாயிகள் கடும் சிரமத்தில். முப்பது நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களை மூடுவதற்கு இற்றம் நடவடிக்கை. மகளிருக்கான முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பமாகவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு சில தினங்களுக்கு பிற்போடப்பட்டுள்ளது. இதன்படி இருபத்தி நாலாம் மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புகள் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முன்னதாக இருபத்தி இரண்டாம் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் அஞ்சல் மூல வாக்கெடுப்பு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த போதும் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பான தீர்ப்பின் நிமித்தம் அந்த திகதிகளில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான ஒதுக்கப்பட்ட மேலதிக நாட்களான இருபத்தி எட்டாம் மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் மாற்றம் ஏற்படுத்தப்படவில்லை என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சுகாதார உத்தியோகத்தர்களின் உடல் மற்றும் உள ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் விசேட திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் முதற்கட்டமாக சுகாதார அமைச்சில் நிறுவப்பட்டுள்ள உடற்பயிற்சி கூட்டத்தை விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. உடற்பயிற்சி தொடர்பான டிப்ளோமாதாரி ஆலோசகர் ஒருவரின் கீழ் வாரத்தில் ஐந்து வேளை நாட்களிலும் இந்த உடற்பயிற்சி கூட்டத்தை செயற்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சிறுபோக நெற்செய்கைக்கு தேவையான உர மானியம் தாமதமாகி வருவதால் விவசாயிகள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக உர மானியத்தை விரைவில் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அம்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விவசாயிகள் தற்போது சிறுபோகத்திற்கான நெற்செய்கையினை ஆரம்பித்துள்ளனர். அறுவடை செய்வதற்கு சுமார் பத்து முதல் பதினைந்து நாட்கள் ஆகும் எனவும் இந்த காலகட்டத்தில் யூரியா உரத்தினை இடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எல்பிடிய பிடிகல பகுதியில் புதுவருடத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வழுக்கமரம் ஏறும் போட்டியில் பங்கு பெற்றிய சிறுவன் ஒருவன் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை குறித்த பகுதி மக்களால் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்ட போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சிறுவன் வழுக்கமரம் ஏறும்போது அதிலிருந்து தவறி விழுந்து காயமடைந்த நிலையில் எல்பிடிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்தார். உயிரிழந்தவர் இந்த வருடம் நடைபெற்ற கல்வி பொதுத்தராதார சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றியவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். முப்பது நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களை மூடுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தின் தேவையற்ற செலவுகளை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவற்றுள் பத்து தூதரகங்கள் மற்றும் பதினேழு துணை தூதரகங்கள் அடங்குகின்றன. ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் உள்ள சில தூதரகங்களும் இதில் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. Somalia, Iraq, Malta, Luxembourg, Congo மற்றும் தெற்கு சூடான் உள்ளிட்ட சில நாடுகளும் குறித்த பட்டியலில் உள்வாங்கப்பட்டுள்ளன. பிரான்சில் அமெரிக்காவுக்கான ஐந்து தூதரகங்கள் உள்ள நிலையில் அவற்றையும் மூடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஜேர்மன் மற்றும் பொஸ்னியாவில் உள்ள இரண்டு தூதரகங்கள், பிரித்தானியாவில் உள்ள ஒரு தூதரகமும் ஆகியவற்றையும் மூடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூடப்பட்ட தூதரகங்களில் பணிகளை அண்டைய நாடுகளில் உள்ள தூதரகங்கள் ஊடாக முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை, இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் பங்கேற்கும் மகளிருக்கான முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி முதல் மே மாதம் பதினோராம் திகதி வரை நடைபெறவுள்ளது. அனைத்து போட்டிகளையும் கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் பகல் நேர போட்டிகளாக நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு அணியும் தலா நாலு போட்டிகளில் பங்கேற்க உள்ளன. இதன்படி முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் எதிர்வரும் மே மாதம் பதினோராம் தேதி நடைபெறும் இறுதிப் போட்டியில் விளையாடுவதற்கு தகுதி பெறும் என சர்வதேச கிரிக்கெட் பேரவை அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.